சரி, ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்துருச்சுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். சம்பந்தமே இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியோடைய உரிமையாளருடைய ரெண்டாவது சம்சாரத்தினுடைய பையன் சார் அப்படின்னு ஒரு படத்தில் வர்ற வில்லன் மாதிரி ஒருத்தர் வந்து நிற்பார். எனக்கு இதில் பங்கு வரணும் சார், வரலையே சார் அப்படின்னு வந்து சொல்வார். இது காலகட்டங்களில் இந்த மாதிரி கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டட் ப்ராப்ளம்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதனால் கூடுதல் கவனம். இல்லைன்னா இது காலகட்டங்களில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்காமல் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் தள்ளி போடுவது என்பது புத்திசாலித்தனம். வீட்டில் அப்ளையன்சஸ், எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். ஒரு ரிப்பேர் ஆரம்பிக்கும், நாம் ஆரம்பத்திலேயே அதை கவனிக்காமல் இருந்தால் தொடர்ச்சியாக அது ரிப்பேர் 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 என்று வந்து கொண்டே இருக்கும். இதனால் அதிகமான மன உளைச்சல் ஏற்படும். இவ்வளவு செலவு பண்ணி ஒரு இடத்த வாங்கி ஒரு வீட்டை வாங்கி அதுக்கு ரிப்பேருக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படிங்கிறது போல் ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். பெண்களுக்கு நம்ம இதை ரொம்பவும் கவனிப்பாக பார்க்கணும். பெண்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது